குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோ பார்க்குற எல்லோரும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ முடிவில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு அடுத்து என்ன வீடியோ போடலாங்கிறது ஒரு ஐடியா கிடைக்கும், சரிங்களா? போடுற வீடியோ எல்லாத்துக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இனிமேலும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஓகே ஓகே இன்றைக்கி என்ன தலைப்பில் வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, குடும்பத்தில் பிரச்சனைகள் எப்போ பார்த்தாலும் பிரச்சனையாக வருது. அதுக்கு என்ன காரணம்னே தெரில, ஒரு நிம்மதியே இல்லை, சந்தோஷமே இல்லை அப்படின்னு நிறையா வீட்டில் ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. அதில் வெளியில் சொல்ல முடியாத விஷயங்களும் இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த பிரச்சனைகள்லாம் எதனால வருது அப்படின்னு ஃபஸ்ட்டு யோசிச்சு பாருங்கள். குடும்பத்தில் வந்து ஒருத்தர் ஒருத்தர் சந்தோஷமாக இருந்தால் குடும்பமும் சந்தோஷமாக இருக்கும். பிடிக்காம ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காம நீ ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம் இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அப்போ அந்த குடும்பத்தில் சந்தோஷமே இருக்காது, மகிழ்ச்சியே இருக்காது. ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு நடந்துக்கணும். அதுக்கு என்னென்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு இப்போ குடும்பத்தில் முக்கியமான ஒரு மெம்பர்னால் அது மனைவி தானே. அந்த ஒய்ஃப் வந்து அவங்க சந்தோஷமாக இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க மட்டும் ஒய்ஃப் சந்தோஷமாக இருந்தாவேவும் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வராது. ஒய்ஃப் சந்தோஷமாக இருக்காங்களா, அடுத்து குடும்பத்தை பார்க்கணும். ஹஸ்பண்டுக்கு என்னென்ன தேவை, பிள்ளைகளுக்கு என்னென்ன தேவை, அடுத்து வேறு என்னென்ன வீட்டுக்கு என்னென்ன தேவை, என்னென்ன வேலையை செய்யணும், எல்லாமே டக்கு டக்குன்னு நடந்துடும். அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கிட்டாவே குடும்பத்தில் பிரச்சனைங்கிறதே வராது. சரி, அப்படி சந்தோஷமாக வச்சுக்கணும்னா என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பார்க்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு ஒன்று என்ன அப்படின்னா, இப்போ ஹஸ்பண்ட் இப்போ ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னா அவங்கள்ட்ட வந்து அன்பாக பேசணும். எதுனாலும் அன்பாக மனசு விட்டு பேசணும். பேசாமல் நீ அப்படியே எதிர்த்து, அதாவது கோவமாகவே எப்போ பார்த்தாலும் பேசணும்னா அவங்களுக்கு கஷ்டமாயிரும். கொஞ்சமாவது அன்பாக பாசமாக மனசு விட்டு பேசணும், சரிங்களா? இன்னொரு விஷயம் என்னன்னா, பிரியமாக நடந்துக்கணும். சரி வாமா, ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டா சரி விடுமா பரவாயில்லை, அதை விட்டு அடுத்து இனிமேல் தப்பு பண்ணாமல் பார்த்துக்கலாம், சரிங்களா, இனிமேல் நல்லா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரியமாக நடந்துக்கணும், சரிங்களா? அடுத்து என்னன்னா, அவங்க மனசு கஷ்டப்படுற வார்த்தைகளை பேசக்கூடாது. என்ன அப்படின்னா, இப்போ வந்து இப்போ ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கிட்டாங்க, கொஞ்சம் அதிகமான ரேட்டு தேவையில்லாத பொருளே வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, வீட்டுக்கு அவங்க வாங்குறது எல்லாமே பிரயோஜனமாக தான் வாங்குவாங்க. இருந்தாலும் தேவையில்லாத பொருள் ஒன்று ஏதோ ஒன்று வாங்கிட்டாங்க அப்படின்னா அவங்க நான் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி இதை எதுக்கு நீ வாங்கினேன்னு சொல்லிட்டு தகாத வார்த்தைகளை சொல்லி அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாது. அந்த மாதிரி வ பேசக்கூடாது, சரிங்களா? அடுத்து என்னென்னா, வெளியில் இருக்கிற இப்போ ஆஃபீஸ்லேயோ இல்லை வெளியில் இருக்கிற கோவத்தை எல்லாத்தையுமே கொண்டு வந்து என்ன ஒரு சில வீட்டில் என்ன செய்வாங்கன்னா, வீட்டில் இருக்கிற ஒய்ஃப் மேலே தான் காட்டுவாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க ஏற்கனவே பல டென்ஷன் இருப்பாங்க, குடும்பத்தில் இருக்க பிரச்சனையெல்லாம் நினச்சி பல டென்ஷன் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது வெளியில் இருக்க பிரச்சனையும் கொண்டு வந்து அவங்க மேலே காட்டுறதுனால அது ஒரு காரணமாக வந்து அவங்களுக்கு கஷ்டமாக அது ஒரு பிரச்சனை ஆகி போயிடும், சரிங்களா? அடுத்து என்ன அப்படின்னா, சாப்பாட்டில் இப்போ வந்து சாப்பாடு நம்மளுக்கு தான் பார்த்து பார்த்து செய்கிறாங்க, சரிங்களா? பிள்ளைக்கு என்ன பிடிக்கும், குழந்தைய ஹஸ்பண்டுக்கு என்ன பிடிக்கும், குழந்தைகளுக்கு என்னென்ன பிடிக்கும் அப்படிங்கிறது, காரம் கம்மியாக போடணுமா, உப்பு கரெக்டாக போடணுமா, எண்ணெய் கம்மியாக ஊற்றணுமா அப்படிங்கிறத அவங்க பார்த்து பார்த்து செய்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் பிடிச்சது சத்தானதா என்னங்கிறத பார்த்து பார்த்து செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களோட குறைய மட்டும் சொல்லக்கூடாது. சாப்பாட்டில் என்ன குறைய இருக்குங்கிறத மட்டும் சொல்லாமல் அதோட நல்ல விஷயங்கள் வந்து சாப்பாடு நல்லா இருக்குமா, இனிமேல் கொ கொஞ்சம் காரத்தை கம்மி பண்ணிக்க, இனிமேல் கொஞ்சம் ஆயிலை கம்மி பண்ணிக்க அப்படின்னு சொன்னோம்னா அவங்க சரின்னு வருவா.
புரிஞ்சுக்குவாங்க, சந்தோஷப்படுவாங்க. சரிங்களா? அப்படி அந்த ஒரு இதை வந்து திருத்திக்கணும். அடுத்து என்ன அப்படின்னா, மற்றவங்க முன்னாடி திட்டக்கூடாது. இப்போ வந்து இப்போ ரோ இப்போ ஏதாவது திட்டுறோம் அப்படின்னா வீட்டுக்குள்ளே வச்சு திட்டிட்டா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதவே வெளியில் வச்சு நாலு பேர் இருக்கும்போது வச்சு நீ எதுக்குடி இதை இப்போ வாங்கின, இதை எதுக்குடி இப்படி பண்ணுன அப்படின்னு சொல்லி திட்டுனோம்னா அது சங்கடமாக போயிடும், அவங்களுக்கு ஒரு அசிங்கமாக போயிடும். அவங்க முன்னாடி அவங்கள்ட்ட அடுத்து அவங்கள்ட்ட போய் பேசணுங்கிற எண்ணமே வராது. அவங்கள இவங்களை இளக்காரமாக பேசுகிற அளவுக்கு ஆகி போயிடும். சரிங்களா? அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அடுத்து என்னென்னா, எந்த சூழ்நிலையிலும் மனைவியை விட்டு கொடுக்கக்கூடாது. இப்போ அம்மா அப்பா நம்ம அண்ணன் தம்பி எல்லாம் சொந்தக்காரங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி இருக்கும்போது ஏதோ ஒரு பிரச்சனையோ சண்டையோ வருது அப்படிங்கும்போது எல்லாரும் சேர்ந்து ஒய்ஃபை வந்து த பேசினாலும் நீங்கள் அந்த இடத்துல ஒய்ஃபுக்கு சப்போர்ட்டிவாக தான் இருக்கணும். விட்டு கொடுத்து பேசக்கூடாது. அவ அவ எங்கள் வீட்டில் அப்படி தான் பேசுவாங்க, நீ கேட்டுட்டு தான் இருக்கணும் அப்படின்னு பேசக்கூடாது. அவளை எதுக்கு பேசுகிறீங்க, நான் இருக்கேன், என்கிட்ட எதுனாலும் சொல்லுங்கள், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக பேசணும். அடுத்து என்ன அப்படின்னா, ஃபங்க்ஷன். இப்போ வந்து முக்கியமான விஷயங்கள், அதாவது சொந்தக்கத்துலேயே ஒரு விசேஷம், நல்ல ஃபங்க்ஷன் இருக்குது, இல்லை ஒரு திருவிழா இருக்குது அப்படிங்கும்போது அவங்கள கூட கூட்டிகிட்டு போங்க, ச கூட சேர்ந்து போங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும், நம்ம ஹஸ்பண்ட் நம்ம கூட வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாகவும் இருக்கும், சந்தோஷமாகவும் இருக்கும். அதை விட சந்தோஷம் அவங்களுக்கு வேறு எதுவுமே இருக்காது. சரிங்களா? விட்டுட்டு நீ தனியாக போ, நான் தனியாக போகிறேன், இல்லாட்டி நீ போ, நான் இருந்து நான் இல்லாட்டி நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசாதீங்க. அவங்களையும் எந்த ஒரு ஃபங்க்ஷன்னாலும் கூட்டிகிட்டு கூட கூட்டிகிட்டு போகிறதுக்கு பழகிக்கோங்க. சரிங்களா? அடுத்து என்னன்னா, எல்லா விஷயத்துலையும் இப்போ ஏதாவது ஒரு இப்போ ஒரு வீடு வாங்குறோம்னு வச்சுக்கோங்க. அந்த வீடு விஷயத்த நீ அவளுக்கு ஒன்று இப்போ ஏதாவது வீடு வாங்குறோம் அப்படின்னா நீங்கள் மட்டும் அதை வந்து ச பேசி சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்கள் ஒய்ஃபுக்கும் அதை பற்றியான தகவல்களை சொல்லுங்கள், பேசுங்க அவங்கக்கிட்டேயும். இப்படி ஒரு இடம் இருக்குது, இப்படி அந்த இடத்த வாங்கலாமா இல்லை வேணாமா அப்படிங்கிறத அவங்கள்ட்டையும் சொல்லி கேளுங்க. கேட்டிங்கன்னா அவங்களோட இதுவும் அவங்களோட மனசு எப்படி இருக்குது அப்படிங்கிறத அவங்க சந்தோஷப்படுவாங்க. பரவாயில்ல, நம்ம ஹஸ்பண்ட் வந்து நம்மக்கிட்டையும் கேட்டு எதுனாலும் செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும், சந்தோஷம் வரும். சரிங்களா? அப்புறம் இப்போ வந்து அவங்க ஏதாவது சொல்ல வர்றாங்க, இப்போ வீட்டு விஷயமாவே சொல்கிறீங்க, இப்போ இடம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லின்னு வச்சுக்கோங்க. அவங்க அதை பற்றி ஏதாவது ஒரு கருத்து சொல்கிறாங்க அப்படின்னா அதை பொறுமையாக கேட்கணும். கேட்டுட்டு பொறு என்ன சொல்ல வராங்கன்னு ஃபஸ்ட்டு கேளுங்க. கேட்டுட்டு அது பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க. சரிம்மா நீ சொல்லுமா கேட்கலாம், ஒன்று வந்து சரியாக இருந்துச்சுன்னா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. பொறுமையாக கேளுங்க. அது நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். நல்லது இருந்துச்சுன்னா சரிம்மா இதை செய்யலாம், நல்லா இருக்குது, இப்படி பண்ணிடலாம், இப்படியே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கருத்துக்கு ஒரு ஆதரவாக ஆ அங்கீகாரம் கொடுங்க. அப்போ தான் அவங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். சரிங்களா? அடுத்து அவங்க இப்போ ஏதாவது ஒரு செய்கிறாங்க, வேலை செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பெரிய பாத்திரம் ஒரு பெரிய பாத்திரத்தை தூக்க முடியாமல் தூக்குறாங்க, நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. நீங்களும் சரி நம்ம ஒய்ஃப் கஷ்டப்படுறாளே அப்படின்ட்டு செய்யுங்க. அதே மாதிரி இப்போ ஒரு காலையில் எழுந்திரிச்சோன்னே பிள்ளை வீட்டு வேலையை செஞ்சுட்டு குழந்தைகளை வந்து அவசர அவசரமாக கிளப்பி உங்களுக்கு எல்லாம் ரெடி பண்ணி அனுப்பிச்சி விடணும்ல. அப்படி இருக்கிற சமயத்தில் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் உங் நீங்கள் அவங்க வீட்டு வேலைகளை பார்த்தாலும் நீங்கள் குழந் குழந்தைகளுக்கு என்னென்ன பண்ண முடியும், இல்லை குளிச்சு விட முடியுமா, இல்லை அதுகளுக்கு வந்து டிஃபன் பாக்ஸ் ரெடி பண்ண முடியுமா, இல்லை வேறு ஏதாவது ஸ்நாக்ஸ் எடுத்து வைக்க முடியுமா, ஏதாவது வாட்டர் பாட்டில் தண்ணி நிரப்பி வைக்க முடியுமா அப்படிங்கிறத ஒரு சின்ன சின்ன விஷயங்களை பண்ணாவே அவங்களுக்கு அது ஒரு பெரிய உதவி ஆகி போயிடும். அப்படிங்கும்போது நீங்களும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். அவள் தான் அவள் தானே செய்யணும், நம்ம எதுக்கு செய்யணும் அப்படின்ட்டு அதில் இது பண்ணாதீங்க, விட்டு கொடுத்து போங்க. அந்த விஷயத்துலலாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், அப்போ தான் சந்தோஷமாக இருக்கும். சரிங்களா? அதோட சந்தோ இன்னும் இது என்னன்னா, ஒரு சில வீட்ல எல்லாம் என்ன பண்ணுவாங்க, இப்போ நம்ம பொண்டாட்டி இருப்பாங்க, பிள்ளைங்க இருப்பாங்க, எல்லாமே இருப்பாங்க. ஆனால் அவங்க அதெல்லாம் விட்டுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, சந்தோஷம் இங்கே பொண்டாட்டியை விட்டு பொண்டாட்டி பிள்ளைகளை விட்டுட்டு வெளியில் சந்தோஷத்தில் சந்தோஷமே இல்லை, சந்தோஷமே இல்லை, குடும்பத்தில் பிரச்சனையாகவே இருக்குது, சந்தோஷமாகவே இல்லை அப்படின்னா, நீங்கள் இப்படிலாம் நடந்தீங்கன்னா உங்கள் ஒய்ஃபை சந்தோஷமாக வச்சுக்கிட்டிங்கன்னா குடும்பத்தில் எந்த பிரச்சனையுமே வராது, எப்பயுமே சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும். அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு உங்கள் ஒய்ஃபை சந்தோஷமாக வச்சுக்கோங்க. வெளியில் போய் சந்தோஷத்தை தேடாதீங்க. ஆனால் உங்கள் ஒய்ஃபு சந்தோஷமாக, உங்கள் ஒய்ஃபு உங்கள் பிள்ளைகளுக்கு சந்தோஷமாக வச்சுக்கிட்டிங்கன்னா அவங்க அவங்கள சந்தோஷம் தான் உங்கள் சந்தோஷம். அப்படிங்கிற குடும்பம் சந்தோஷமாக இருந்துச்சுன்னா வேறு எதுவுமே தேவையில்லை. கஞ்சியாக குடித்தாலும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே உங்கள் குடும்பத்துலேயும் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் குடும்பத்தில் எல்லா குடும்பத்துலேயுமே நீ ஃபாலோ பண்ணி பாருங்கள், பிரச்சனைகள் கம்மியாகும், குடும்பத்தில் சந்தோஷம் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எல்லாருமே தயவுசெய்து ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா குடும்பத்துலேயும் ஹஸ்பண்ட் யா எல்லாருமே ஒய்ஃபை வந்து எப்படி சந்தோஷப்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்கள் சந்தோஷம் உங்கள் கையில் தான் இருக்குது, உங்கள் குடும்பத்தோட சந்தோஷமும் உங்கள் கையில் தான் இருக்குது. சரிங்களா? உங்கள் ஒய்ஃபை சந்தோஷப்படுத்துங்க, மற்றதெல்லாம் தன்னால் தேடி வரும். சரிங்களா? Thank you friends. அதாவது அப்படியே விட்டுட்டு போகாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். சரிங்களா?